விஜி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட எதுக்காகம்மா இங்கே வந்த அப்படி இப்படின்னு கேட்க, இங்கே பாட்டி என்னை காப்பாத்துறீ, என்னை போலீஸ் துரத்துதுன்னு சொல்கிறாங்க. எதுக்காகன்னு சொல்லி கேட்க, நம்ம பண்ண வேலைங்க அப்படியா, என்னை எப்படியாவது காப்பாத்துறீன்னு சொல்கிறாங்கம்மா. நான் என்னம்மா பண்ண முடியும், இதை பாரு ஒழுங்கு மரியாதையா என்னை காப்பாத்துறேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. சரி சரி வந்து தொலை அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக இங்கே மாறன், கார்த்திக், அதுக்கப்புறமா ராகவன் மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே ஒளிஞ்சிக்கிறாங்க. மாறன் அங்கே யாரும் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறமா இவங்க வந்துட்டு ஸ்டோர் ரூம் கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மாவை தங்க வச்சுறாங்க. இங்கேயே இரு, எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாது, நான் உனக்கு எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு ராகவன் நோ கார்த்திக்கும் வந்துட்டு நாங்கள் காசு கொடுக்குறோம்டா, அந்த கடையை வாங்கிக்கோடா, என்ன பண்ண போற அவ்வளோ பணத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பார்த்தா நான் வந்துட்டு சவால் விட்டுட்டு தானே வந்திருக்கேன், உங்ககிட்ட பணம் வாங்கினா எப்படி, அதெல்லாம் சரியாக வராதுன்னு சொல்கிறாங்க. என்னடா இவன் எப்படி சொல்கிறான், நம்ம எப்படியாவது வந்துட்டு இதை பண்ணணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாடா, சரி நம்ம வீரா கிட்ட பேசிக்கலாம் விடுறான்னு கார்த்திக் சொல்லிடுறாரு. அவனும் என்ன சொல்ல போறா, கா இவன் சொன்னதே தான் சொல்ல போறா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக விஜி வந்துட்டு அவங்க அம்மா விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீ என்ன இந்த பக்கமாக போயிட்டு வந்துட்டு இருக்க விஜி விஜின்னு கார்த்திக் கூப்பிட்ட, அவங்க கவனிக்காம போயிட்டே இருக்காங்க. ஏய் விஜய் கூப்பிட்டுட்டு இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்ல, உடனே வந்துட்டு ஆ மச்சான் நான் கவனிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போயிட்டு வரேன், இந்த பக்கம்லாம் உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லை குப்பையாக இருந்துச்சு அதை கூப்பிடலாம், தொடப்பம் இல்லாமல் எப்படி கூட்டுறதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி அதை அங்கேயே போட்டு வந்துட்டேன் அப்படின்னு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க போல இருக்கே, அதான் இப்படி முழிக்கிறேன்னு சொல்லிட்டு மாறன் கேட்க, அதெல்லாம் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ வா காமி எங்கே கூட்டினேன் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ராகவனும் மாறனும் போகிறதுக்காக இது பண்ண, டே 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 உண்மையை தாண்டா சொல்வா விஜய், அதான் அங்கேயே போட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாள், சரி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளித்து அவர் அமுச்சு விட்டுறாரு. நீ போ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு ரொம்ப யோசனையாக இருக்கிறாரு மாறன். கடையை ஆசை ஆசையாக திறந்தோமே அத்தை பேரில், இப்போ அதை மூடிட்டா என்ன பண்ணுறது, எப்படிடா சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வந்துட்டு வீரா வந்துட்டு சாப்பிட்றியா என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கடையை பற்றி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க அத்தை வராங்க. எனக்கு புரியுதுடா உன்னோட கஷ்டம், நீ வந்துட்டு என்கிட்ட இருக்க பணத்தை எடுத்துக்கோ, நான் யாருக்கும் கணக்கு சொல்ல வேண்டியதில்லை, உன் இது விட என்னடா இருக்குது, இந்தாடா நீ வந்து இது பண்ணுறா அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை வேணாம், உன் அன்பே போதும், எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்ல, ஏன்டா இப்படி பண்ணுற, நீ கஷ்டப்படாதடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக அவங்க அப்பா பின்னாடி வர்றாரு. அப்புறம் வீரா உள்ளே வர சொல்லி உட்கார வைக்கிறாங்க. இதை பாரு வள்ளி, அவங்க கிட்ட இந்த பணத்தை கொடு, ஒழுங்காக அந்த கடையை வந்துட்டு மீட்டெடுக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் மாமா, அவங்க நீங்கள் இவ்வளோ தூரம் நினச்சி எனக்காக கொடுத்ததே பெரிய விஷயம், எனக்கு வேண்டாம் மாமா ப்ளீஸ் நாங்கள் பிடிங்கன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க வீரா. ஏன் இப்படி பண்ணுற, அண்ணனே இவ்வளோ தூரம் வந்து கொடுக்குறாருலன்னு சொல்கிறாங்க. இல்லை வள்ளிமா சொல்கிறது கேளுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வீரா சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயோட அம்மாவுக்கு வந்துட்டு பாத்ரூம் வருதுன்ட்டு இங்கே விஜய் வேறு வரலையே, இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய வீடு ஒரு பாத்ரூம் கூட இல்லையேன்னு யோசிச்சுட்டு இப்படி எப்படி பார்க்குறாங்க. அப்போ பிருந்தா தங்கி இருக்க ரூம்குள்ளே இருக்கிற பாத்ரூம்குள்ளே அவங்க போகிறாங்க. கரெக்டாக பிருந்தா ரூம்குள்ளே வந்துடுறாங்க. அதை பார்த்து நான் ஐயோ இவ வேறு வந்துட்டாளேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் டக்குன்னு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. அப்புறம் கார்த்திகை கூப்பிட்டு ஐயோ யாரோ இருக்காங்க எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ண அவரை போய் பிடிச்சிக்கிறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி சரி நான் வேணா உன் கூடவே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரெக்டாக விஜய் வந்துடுறாங்க. மச்சான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆ இங்கே பாரு பிருந்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாரும் இல்லை, நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் விஜய் வேணும்னே வந்துட்டு கார்த்திக் ரூமில் வந்துட்டு நான் உங்க கூட தூங்குறேனே, எனக்கு பயமாக இருக்குது அந்த ரூமில் தூங்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ப்ளீஸ் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் கீழே படுத்துக்கிறேன், ப்ளீஸ் மச்சான் ப்ளீஸ் மச்சான்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறது, இவளை படுக்கவும் விடக்கூடாது, ஆனால் வந்துட்டு இவளை நம்புற மாதிரியும் பண்ணுமே, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.